வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட வாட்டர் டிவைனர் டீச்சர் பிரபு. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் தாங்க இருக்கோம். திண்டுக்கல் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேடப்பட்டி மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டுக்கு நீரோட்டம் பார்க்க வந்தோம். சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர், சரிங்களா. இவர் பேர் வந்து அழகு சபி. ஆனால் ஃப்ளாட்டுக்கு வந்து நீரோட்டம் பார்க்க சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தார். நம்ம தான் வந்து நீரோட்டம் பார்த்து போரில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு டார்கெட் வச்சுருந்தோம். எழுநூறு அறநூறு லிட்டர் தண்ணி வந்துச்சு. எழுநூறு டார்கெட் முடிச்சுட்டோம். சாரும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து அவர் தான் ஃபுல் இன்சார்ஜ். அவரே வந்து வீடு ஃபுல் அதோட இதெல்லாம் வந்து அவர் தான் கேட்கணும். நம்ம கேட்போம் அவங்ககிட்ட. சார், உங்களோட கருத்து சொல்லுங்கள் சார்.
பிரபு வந்து பாயிண்ட் பார்த்து கொடுத்தா அப்படி அறநூறு அடி ஃபிக்ஸ் பண்ணது. அறநூறு அடியில் ஊற்று உடைக்கணும் அப்படின்ட்டு ஏ எழுநூறு அடி சொன்னா அப்படி எழுநூறு அடி வரைக்கும் எழுநூறு அடிக்குள்ளே தண்ணி உடைக்கணும் அப்படி கரெக்டாக அறநூறு அடியில் ஊற்று உடஞ்சி எழுநூறு அடியில் போர் போட்டு நிப்பாட்டி.
நம்ம இந்த இடத்துல பாயிண்ட்டு மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டு வீட்டு பர்பஸ்க்காக இந்த பாயிண்ட். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் வீட்டு பர்பஸ்க்காக. அறநூறு அடியில் போய் கேப் ஆகிருக்குது.
வண்டி ஏற்கனவே போய்
இந்த பாயிண்டில் நமக்கு அறநூறு அடியில் போய் கேப் ஆகி இப்போ தான் சேறு சகதியமாக கக்கி இருக்குது. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் திண்டுக்கல்லில் வந்து வேடப்பட்டி மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில். சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்ஜினியரு. அவர் மூலியமாக தான் நம்ம நீரோட்டம் பார்த்து இந்த இடத்துல போர்வெல் அமைச்சிருக்கோம். அறநூறு அடி வரைக்குமே ஒரே புகை தான். அறநூறு அடியில் நமக்கு கேப்பே ஆகிருக்குது. இப்போ அறநூற்றி இருபது இந்த ராடு போட்டால் அறநூற்றி இருபது அடி ராடு மாட்டிருக்காப்புல. ப்ளஸ்ஸிங் விடுறாங்க, எப்படி தண்ணி வெளியில் வர்றதுன்னு பார்ப்போம். ஆனால் அறநூறு தான் கேப்பே. அன்ன வரைக்கும் பக்கத்தோட நிற்க முடியாத அளவுக்கு புகை. இதுதான் தண்ணி ஆகிருக்குது. அந்த லாஸ்ட் ராடு போச்சு பார்த்தீங்களா சார், அது ஃபுல்லாக கேப்லேயே போயிருக்குது.
ஆ
ஐநூற்றி எண்பதுலேருந்து
ஆ ஆ ஆ அதான் இப்போ நானும் சுரேஷும் பேசிக்கிட்டேன்.
ஆமாம்
தண்ணி சவுண்டு ஓடுற சவுண்டு
ஆ ஆனால் ஃபார்மேஷன் மாறி போகுது. ஆனால் ஐநூற்றி எண்பதுல தான் கேப்பே போகுது. கரெக்டாக ராடு முடியுது அறநூறு அடி சார்.
இது எத்தனை இன்ச்சா இருக்கும் ஊத்து?
இப்போ தண்ணி உடஞ்சதே ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஒன்றரை இன்ச் தண்ணி ஒரு இன்ச் தண்ணி ஆகும். நம்ம வண்டி கம்ப்ரஸ் இந்த கம்ப்ரஸருக்குலாம் ஒரு ஒரு இன்ச் தண்ணினால் ஆனால் தான் கம் புகையை லாக் ஆகும்.
ஓ
கம்ப்ரஸருக்கு ஒரு இன்ச் தண்ணி இருந்தால் தான் புகையை நிற்கும்.
எனக்கு உண்மையிலே எல்லா பாயிண்ட்லேயுமே ஒரு முந்நூறு முந்நூற்றம்பதுல கேப் ஆயிரும், ஒரு ஐநூறுல கேப் ஆயிரும். ஆனால் இந்த பாயிண்ட்ல எனக்கு இவ்வளோ முந்நூறு அடி டிஸ்டன்ஸ் வருது. ஆனால் ஏரியா பாறை.